Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அளவில் இப்ப கூட யூபிஎஸ்சி, ஒன்றிய அரசின் அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி, அதுல ஐம்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றார்கள். இந்த ஐம்பத்தி ஏழு பேர்ல தமிழ்நாடு அரசு நடத்துகிற நான் முதல்வன் திட்டத்தில் பயின்ற மாணவர்கள் ஐம்பது பேர். ஆக இந்த அரசுக்கான ஒரு மகத்தான வெற்றி அது. இந்த அரசு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி. ஐம்பத்தி ஏழு பேர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் யூபிஎஸ்சியில் தேர்வாகி இருக்கிறார்கள். இதுவரை இருபதுக்கு மேல் தாண்டியதில்லை ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழு. இந்த ஐம்பத்தி ஏழுல ஐம்பது பேர் அரசு நடத்திய நான் முதல்வன் திட்டத்தால் பயன்பெற்றவர்கள். அப்ப எனக்கோ ரமேஷுக்கோ கணபதிக்கோ பிரபாகர் ராஜாவுக்கோ சந்தோஷம் எதுல வரும்னா, ஐம்பது பேர் அரசாங்கம் நடத்திய இந்த தேர்வாணையத்தின் தேர்வாணையத்தில் ஒன்றிய அரசின் தேர்வாணையத்தில் அரசாங்கம் நடத்திய பயிற்சி கூடத்தின் மூலம் தேர்வாகி போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு தமிழனும் மார்தட்டி கொள்ள வேண்டிய, பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு வெற்றிங்கிறது அதுல சந்தோஷம் கிடைக்கும். அதுவே ஒரு மாவட்டத்துல, சென்னை மாநகராட்சியில அல்லது மாவட்ட அளவில் முதலிடம் சென்னை வரும்போது இந்த மாவட்டத்தின் பிரஜையா ஒவ்வொருத்தரும் நாங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். எனக்கு எது எதுல பெரிய அளவுல சந்தோஷம் இருக்குன்னா, தமிழ்நாடுன்னு வரும்போது சந்தோஷம் இருக்கும், சென்னைன்னு வரும்போதும் சென்னை மாநகரின் மேயராக பொறுப்பேற்றிருந்த காரணத்தினால் சென்னைன்னும் போது அந்த பேர் சொல்லும் போதே ஒரு கிளுகிளுப்பு, ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அதை தாண்டி சைதாப்பேட்டைன்னு சொல்லும் போது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி இருக்கும். அது என்னன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர்கள் முதன் முதலில் பொதுப்பணித்துறையின் அமைச்சராக இங்கிருந்து ஜெயிச்சுதான் ஆனாரு. அவர் முதலமைச்சர் வேட்பாளராக சைதை தொகுதியில் நின்றுதான் முதல்வர் ஆனாரு. அந்த மாதிரி ஒரு பெருமைக்குரிய தொகுதி சைதாப்பேட்டைன்னு சொல்லும் போது தனியா ஒரு சந்தோஷமும் கர்வமும் ஏற்படும். அதையும் கடந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வட்டம் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். காரணம், மாந்தோப்பு ஸ்கூல் அங்க இருக்கு. அந்த மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் தேஜஸ்வி என்கின்ற மாணவி ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்களை பெற்று மாநகராட்சி அளவில் முதலிடம் பிடித்தார் அப்படின்னு சொன்ன உடனே வெளியில இருந்த நான் உடனடியாக கிருஷ்ணமூர்த்தியோட தொடர்பு கொண்டு, எப்படி பிளஸ் டூல வந்து ninety seven point three seven percentage வந்த உடனே தலைமை ஆசிரியர் இருக்காங்களா இல்லையான்னு கேட்கல, வண்டியில சால்வை இருக்கான்னு மட்டும் உறுதிப்படுத்திக்கணும். ரெண்டு பேரும் நேரா போய் ஹெச்எம் பார்த்து ஷால் போட்டு, இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த பள்ளிக்கு வரத்துக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் ரிசல்ட் வந்தது, உங்களுக்கு எப்படி தெரியுன்ற மாதிரி எங்களை ஏற இறங்க பார்த்தாங்க.
எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களை வந்து பாராட்ட வந்தோன்னு ஷால் போட்டு பாராட்டணும், ஒரு சந்தோஷம்தான். அந்த மாதிரி தேஜஸ்வி என்கின்ற மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்களை பெற்று மாநகராட்சி அளவில் மாநகர அளவில் முதலிடத்துக்கு வந்தார்னு சொன்ன உடனே சென்னைக்கு பெருமை, சைதாப்பேட்டைக்கு பெருமை, நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பெருமை, மாநகராட்சி பள்ளிகளுக்கு ஒரு ஒட்டுமொத்தமா பெருமை. அந்த மாணவியை பார்க்கலாம் வாப்பான்ட்டு கூப்பிட்டேன் கிருஷ்ணமூர்த்தியை. நாங்க உடனடியா அந்த துணை தலைமை ஆசிரியர் லெனினுக்கு ஃபோன் பண்ணி தேஜஸ்வி இருக்காங்களா ஸ்கூல்ல, நாங்க அங்க வரணும்னு கேட்டோம். அவர் சொன்னார், இல்லை நெல்லைக்கு போயிட்டாங்க அப்படின்னாரு. நெல்லைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னாரு. இப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை நாளை மறுநாள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடத்துகிறோம், அந்த நிகழ்ச்சிக்கு அந்த குழந்தைய வர சொல்லுங்களேன் அப்படின்னோம். இல்லை அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. இதை வந்து அந்த மாணவி இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். நம்ம அனைவருடைய பெருமைக்குரிய அந்த மாணவி தேஜஸ்வி இங்கே வந்திருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, இப்போ இங்கே பேசணுங்க சொன்னாங்க, ஒரு நூத்தி எண்பத்தி நாலு பேர் பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூறுக்கு மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்க எல்லாருமே எதிர்காலத்தில் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு இருக்கிற ஆளுமைகள். ஐநூறுக்கு மேல் அறுநூறுல ஐநூறுக்கு மேல் மதிப்பெண் பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. நாங்கள் எல்லாம் இதை கடந்துதான் இப்ப இந்த மேடையில் நிற்கிறோம். அறுநூறுக்கு ஐநூறுக்கு மேல் பெற்ற நீங்கள் மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்குரியவர்கள். அந்த மாதிரி சைதாப்பேட்டையில மட்டும் நூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்திருக்கிறீங்க, நூத்தி எண்பத்தி ஆறு பேர் வந்திருக்கிறீங்க. உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்காக நேற்றைக்கு முன்தினம் நான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு நூலை வெளியிட்டார். தமிழக அரசு இப்ப நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் இந்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்தி மாணவ மாணவியர்களுக்கு பெரிய அளவிலான வழிகாட்டுதலையும் அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் துணை முதல்வர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி கல்லூரி கனவுன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. இந்த கல்லூரி கனவுங்கிற புத்தகம் அரசின் சார்பில் வெளியிடப்பட்டது. நான் உடனடியாக பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களிடம் எனக்கு ஒரு ஐநூறு புக்கு கொடுங்க, நான் சைதாப்பேட்டையில் இருக்கிற பசங்களுக்கு தரணும், குழந்தைங்களுக்கு தரணும், என்ன செலவாகுதோ நான் கொடுத்துட்றேன்னு சொன்னேன். மகேஷ் வந்து அன்பில் மகேஷ், இது அரசாங்கமே உங்களுக்கு இலவசமா தரும், காரணம் உங்களுடைய இந்த ஆர்வத்துக்கு பள்ளிக்கல்வித்துறை இலவசமாக இந்த புத்தகங்களை பாடநூல் துறையின் சார்பில் அச்சடித்து தர சொல்லுகிறோம்னு சொல்லி ஒரு ஐநூறு புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு கொடுக்க போறோம். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கும் தரப்போறோம். பத்து முடிச்சுட்டு நீங்க அடுத்து கல்வி கல்லூரி கல்லூரிக்கு போறதுக்கு ஏதுவா இப்பத்துல இருந்தே நீங்க பக்கம் பக்கமா பார்த்து படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறதுக்கு உங்களுக்குமே வசதியா இருக்கும். இல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு.
எத்தனை பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு? இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் எத்தனை உறுப்பு கல்லூரிகள் இருக்கு? இந்த உறுப்பு கல்லூரிகள் எந்தெந்த பாடப்பிரிவை சொல்லித் தருது? கலைக்கல்லூரிகள் எத்தனை, மருத்துவக் கல்லூரிகள் எத்தனை, விவசாய கல்லூரிகள் எத்தனை, இது எல்லாமே இந்த டீட்டெயில் இருக்கு. இதை படிச்சோம்னா வெளிநாட்டுகளுக்கான வாய்ப்பு எது எது, நம்ம ஊர்ல படிச்சா எது எதுக்கு வந்து எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு, இந்த எல்லா டீட்டெயிலும் இந்த சின்ன புத்தகத்துல அரசு அடக்கியிருக்கு. எனவே ஒவ்வொருவருக்கும் இந்த புத்தகத்தை தரவிருக்கிறோம். இப்ப நம்ம அரசை பொறுத்தவரை இன்னைக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தந்து கொண்டிருக்கிறார். கல்வி கட்டணம் இலவசம், விடுதி கட்டணம் இலவசம், உணவு கட்டணம் இலவசம்னு எல்லாமே இலவசம். வெறும் மருத்துவத்துக்குன்னு தொடங்கி இன்னைக்கு மருத்துவம், பல் மருத்துவம், Ayurveda, Unani, homeopathy, Siddha, BTech engineering, agriculture, veterinary, law, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏழரை சதவிகிதம் இடஒதுக்கீடுன்னு சொல்லி இலவசம்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசு பள்ளிகளில் ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் படித்தவங்களுக்கு ஏறத்தாழ பத்து பாடப்பிரிவுகளின் கீழ் இலவசம். விடுதி கட்டணம், கல்வி கட்டணம், உணவு கட்டணம் எல்லாமே இலவசம். இது இப்போ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் எந்த துறையை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த துறையில் இந்த அரசின் சலுகையை பெறுவதற்கு வசதியாக இருக்கும். எனவே இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேட்டிவான செய்திகளை, விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. ஏதோ இந்த அறக்கட்டளை தருகிற ரெண்டாயிரம் ரூபாய் உங்களை தாங்கி பிடிச்சிட போறதில்லை, அது ஒரு பெரிய விஷயமும் இல்லை. இங்கே கொடுக்குற பாராட்டு சான்றிதழ் ஒரு ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னா நிச்சயமா எதிர்காலத்தில் உங்களை பின்தொடரும் சந்ததிகள் இந்த மாதிரி எங்கள் அக்கா இல்லை எங்கள் தங்கச்சி எங்கள் பேத்தி இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்குன்னு மற்றவங்களும் குடும்ப உறுப்பினர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதையும் கடந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நம்முடைய மாண்புமிகு பேச்சாளர் பெருமக்கள் இங்கே வருகை தந்து விட்டிருக்கிற மூன்று பேருடைய உரை மிகப்பெரிய அளவில் வழிகாட்டுதலாக இருக்கும் என்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை, நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற நான் ஒருவன் மட்டுமோ அல்லது மேடையில் இருக்கிற மற்ற ரெண்டு மூன்று பேர் மட்டுமே காரணமில்லை. ஏராளமான பேர் இங்கே வீற்றிருக்கிற, நின்று கொண்டிருக்கிற அன்புக்கினிய கிருஷ்ணகுமார், மோகன்குமார், பாலா, மோகன்லி, மணிகண்டன், அதுபோல ஏராளமான நண்பர்கள் இரவு பகல் பாராமல் இந்த எதை எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அவர்களெல்லாம் சேர்ந்துதான் இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு நீங்க நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள்லாம் ஆளுமை மிக்கவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். தலைமை பண்பும் தலைமை திறனும் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கான உதாரணம், நீங்கள் மதிப்பெண்கள் இந்த அளவுக்கு பெற்று வந்திருக்கிறீங்க.
பேசிட்டு இருக்கிற நானே சாதாரணமாக அரசு பள்ளியில் படித்தவன். ரொம்ப சாதாரணமாக ஒரு விளக்கு வெளிச்சமே இல்லாத ஊரில் பிறந்தவன். நான் பிறந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு தான் அந்த ஊருக்கு கரண்ட்டே வந்தது. அந்த மாதிரி ஊரில் பிறந்து அந்த மாதிரி அரசு பள்ளியில் படித்து அதுக்கப்புறம் ஆறாவது படிக்கிறதுக்கு சென்னைக்கு வந்து இங்கே பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் போய் படிப்பை நிறுத்திட்டு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிஏ படித்து அதுக்கப்புறம் எல்எல்பி படித்து ஹைகோர்ட்டில் போய் அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணி அந்த மாதிரி வாழ்க்கையை தொடங்கினவன் நான். அந்த வகையில் இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷமே, அப்படி சாதாரண க விளக்கு வெளிச்சத்தில் பிறந்த விளக்கு வெளிச்சமே இல்லாத கரண்ட் வெளிச்சமே இல்லாத ஊரில் பிறந்த என்ன அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸில் நாளை மறுநாள் இருபதாம் தேதி உலகின் பழைய மருத்துவர் சங்கம், உலகிலேயே பழைய மருத்துவர் சங்கம் அமெரிக்கா சைக்கியாட்ரிக் அசோசியேஷன், இந்த அசோசியேஷனில் ஒரு பிரசன்டேஷனுக்கு என்னை கூப்பிட்டுருக்குறாங்க. ஒரு பிரசிடென்ஷியல் அட்ரஸ்க்காக என்னை கூப்பிட்டுருக்குறாங்க பேசுறதுக்கு. எதுக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ மருத்துவத்துறை சம்பந்தமாக இந்த அரசு செயல்படுத்திருக்கிற திட்டங்களை பற்றி பேசுறதுக்கு கூப்பிட்டா அதில் ஒரு பெரிய இது கிடையாது. ஏன்னா அது சாதாரணமான ஒரு நடைமுறை. இப்போ மக்களை தேடி மருத்துவம் உலக அளவிலான சாதனை படைத்திருக்கிறது. இந்த துறை செய்து கொண்டிருக்கிற சாதனைகளை பற்றி பேச கூப்பிட்டுருந்தாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம். ஏன்னா போன வருஷம் நான் போய் ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே, மருத்துவக் கல்வி மாணவர்களிடையே பால்டிமோரில், அமெரிக்காவில் இருக்கிற பால்டிமோரில் ஜான் ஹாப்கின்ஸ்னு ஒரு பல்கலைக்கழகம், உலக அளவில் உலக அளவில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் ஒரு அஞ்சுன்னா அதில் ஒன்று ஜான் ஹாப்கின்ஸ் பால்டிமோர். அதில் போய் மருத்துவக் கல்வி மாணவர்களிடையே பாடம் எடுத்தேன். அதுக்கு முன்ன நாள் பாஸ்டனில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் ஒரு பத்து செஷனில் நான் போய் நேரடியாக கலந்துக்கினேன். இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளில் ஏற்கனவே அமெரிக்காவில் கலந்துருக்கிறதுனாலும் இது அந்த மாதிரி இல்லை. அப்போ இது எதுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா, என்னை ஏன் கூப்பிட்டாங்கன்னா, கூப்பிட்டதுக்கு மட்டும் இல்லை, எனக்கான ஃப்ளைட் காஸ்ட் மொத்தமே பிஸ்னஸ் கிளாஸில் போடுற அளவுக்கு டிக்கெட் பணத்தை அவங்களே கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கை செலவுக்கும் கொடுக்குறாங்க. நான் போய் தங்கி இருக்கிற நாள் வரைக்கும் ஸ்டார் ஹோட்டல் செலவுமே அவங்க ஏற்றுக்கிறாங்க. இப்போ வெறும் கையாட்டிக்குன்னு நான் சட்டை ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு நேராக போனேன், அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கான எல்லா செலவும் ஏற்றுக்கிறாங்க. என்ன காரணம்னா, நான் டெய்லி ஓடுறதும் நடக்கிறதும். ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு? நான் நடக்கிறது ஓடுறதுக்காக இந்த பெருமை கிடைச்சிருக்கு. சைக்காட்ரிக் பேஷண்ட்டுக்கு இந்த மன நலனுக்கும் உடல் பயிற்சிக்கும் எந்த அளவுக்கான தொடர்பு இருக்கு?
மனநலனுக்கும் உடற்பயிற்சிக்குமான தொடர்பு. நான் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடலைன்னா அன்றைக்கி எனக்கு சாப்பாடு பிடிக்காது. அதாவது அந்த மாதிரி ஓடுறதால நான் எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கிறேன், மன நிறைவோடு இருக்கிறேங்கிறத ஒரு நாங்கள் இங்கே வந்து ஒரு மூணு பல கல்லூரிகள், Madras medical university, Saveetha medical university, இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வு நடத்திருக்கிறோம். சைக்கியாட்ரிக்கு உடற்பயிற்சி எந்த வகையில் உறுதுணையாக இருக்கிறது, அதோட ரிசல்ட்டை அங்கே ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஆக அமெரிக்காவில் இந்த மன வலிமைக்கும் மன மகிழ்ச்சிக்கும் உடற்பயிற்சிக்குமான தொடர்பை விளக்குகிற ஒரு ஆவணம் இன்னைக்கு ஒரு ப்ரெசன்டேஷன், ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் அங்கே சப்மிட் பண்ண போகிறேன். இது உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்குள்ள எனக்கு கிடைச்ச பெருமையாக நான் நினைக்கல, நடக்கிற அத்தனை பேருக்குமே கிடைச்ச பெருமை. இன்னும் கேட்டால் திரு சைலேந்திர பாபு சார் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவர் தான் இதில் இன்னும் என்னை விட ஒரு மிக சிறந்த ஒரு அதாவது விழிப்புணர்வு விழிப்புணர்வு செய்பவர். அவர் டிஜிபியாக இருக்கும் போதே ஒரு இரநூறு இவங்களை காட்ஸை கூப்பிட்டு ஓடுவார். டிஜிபி ஏடிஜிபியை கூப்பிட்டு ஓடுறதோ இல்லை உள்துறை செயலாளரை கூப்பிட்டு ஓடுறதோ சந்தோஷம். நான் சுப்பிரமணிய அரவிந்த் ரமேஷை கூப்பிட்டு ஓடுறதுல பெரிய சந்தோஷம் இல்லை. டிஜிபி சார் வந்து காடு சாதாரண கடைநிலை ஊழியரை கூப்பிட்டு ஒரு இரநூறு முந்நூறு பேரை ஓட வச்சு அவங்களோட சேர்ந்து ஓடுவார். நோக்கம் என்ன? எல்லாரையும் ஓட வைக்கணும், எல்லாம் நல்லா இருக்க வைக்கணும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு சிறப்புக்குரிய விருந்தினர்கள் வந்திருக்காங்க. சொல்றதுக்கான காரணம், நீங்களும் நாளைக்கு இந்த நூற்றி எண்பத்தி ஆறு ப்ளஸ் டூலேருந்து வந்திருக்கிறவங்க, நூற்றி எழுபது பத்தாம் வகுப்புலேருந்து வந்திருக்கிறவங்க, ஆக ஒரு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆளுமைகள் இன்னைக்கு நிற்கிறீங்க இங்கே. இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு இதே மாதிரியான பல மேடைகளில் இன்னைக்கு அரங்கத்தில் இருக்கிறவங்க மாவட்ட ஆட்சித் தலைவர்களாக, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களாக, மிக சிறந்த பொறியாளர்களாக, மிக சிறந்த விஞ்ஞானிகளாக, அன்னைக்கு நாங்கெல்லாம் ஒரு மேடையில் ஒரு இடத்துல போய் சைதாப்பேட்டையில் விகேஎன் கல்யாண மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கின்னு அன்னைக்கு சைலேந்திர பாபு சார் பேசினாரு, புலவர் ராமலிங்கம் பேசினாருன்னு சொல்றது மாதிரி நாளைக்கு இங்கே வந்திருக்கிற தேஜஸ்வி பேசினாங்க, ரமேஷ் பேசினாரு, குமார் பேசினாரு, மகேஷ் பேசினாருங்கிற அந்த நிலை வர வேண்டும் என்று சொல்லி சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.